வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ நம்ம வந்து நாலாந்தேதி கெஸ்ஸிங் கொடுத்தோம். ஸோ சாரி மூணாந்தேதி கடைசியாக கொடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ரெண்டு நாள் கொடுக்கல. ஸோ ஆறாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம kl King tamil சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கப்பா. ஸோ நம்ம வீடியோ அதாவது கெஸ்ஸிங் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ஸோ நண்பர்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்கப்பா. ஸோ முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல் கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி பணம் வந்து ஃபுல் வெற்றி ஆனிச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாரு. கேரண்டி ஆனிச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட் ஆனாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ வெற்றி பணம் அதாவது வெற்றி பணத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. ஸோ அருமையான நண்பர். அதை எப்படி அது மாதிரி கொடுத்துருவார். ஸோ சூப்பரான பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ உங்கள்கிட்ட நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயிலாக அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா, நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஏழு எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் அஞ்சு மூணு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் மூணு எட்டு ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் எட்டு இல்லை ஜீரோ வந்துச்சுன்னா களத்தை வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம ஏழை வச்சு ட்ரை பண்ணல. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி முப்பத்தி எட்டு, எழுநூற்றி முப்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி பன்னெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு எட்டு மூணு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எட்டு மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் கணிப்புலாம் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ ஆல் போர்டில் எட்டு மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் மெத்தட். ஸோ இதில் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம். இதில் எண்ணூற்றி அறுபத்தாறு, அறநூற்றி அறுபத்தாறு, அறநூற்றி ஐம்பத்தெட்டு, எழுநூற்றி எண்பது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி எடுத்தோம்னா எண்பத்தாறு, அறுபத்தாறு, அறுபத்தஞ்சி, எழுபத்தி எட்டு அப்படின்னு கிடைக்கிது ஏபி. ஏசியில் எண்பத்தாறு, அறுபத்தாறு, அறுபத்தெட்டு, எழுபது அப்படின்னு கிடைக்குதும்பா ஏசி. ஸோ இதில் தான் ஏபி ஏசி அப்படின்னு எடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா.
ஸோ ஓகேம்பா. ஸோ ஆல் போர்டு எட்டு மூணும்பா. ஸோ நம்ம எடுத்துருக்கக்கூடியது எட்டு மூணு கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ இது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.